எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். எட்டாம் இடத்துல கிரகம் மறையக்கூடாது, மறைஞ்சா சிறப்பு இல்லை, பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்லாம் பொதுவாக சொல்லுவாங்க. அது பொதுவான விஷயங்கள் தான். சுக்கிரன் எட்டில் மறையலாம். ஏன்னா எட்டில் மறையிற சுக்கிரன் வந்து சுக்கிரனை வந்து மறையலாம். ஏன் அப்படி மறைஞ்சா யோகம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சுபகிரகமாகி எட்டில் மறைகிறது மட்டும் கிடையாது. எட்டில் மறைஞ்சா என்ன பண்ணுவார்? அவருடைய நேர் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடம் தான் பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் வாக்கையும் சொல்கிற இடம். அப்போ அவருடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழுறதுனால இவருடைய பேச்சு இனிமையாக இருக்கலாம், இவருடைய வாக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி வந்து இவருக்கு நல்ல குடும்பம் அமையலாம். அதே மாதிரி வந்து இவருக்கு நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சுக்கிரன் வந்து தன்னுடைய பார்வையால் ஏற்படுத்துகிறார். ஓகேவா? அதனால தான் இந்த பாடலை அவர் அழகாக உருவாக்கியிருக்கார். இது வந்து எட்டில் சுக்கிரன் தான் சூப்பர். அதாவது எட்டில் சுக்கிரன் தான் ஒரு நபருக்கு, ஒரு ஆணுக்கு எட்டில் சுக்கிரன் தான் வசதியான வீட்டு பெண் மனைவி அவர்களும். எட்டு சுக்கிரன் தான்.